நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, முன்னையே சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, OMS காயின் பற்றி அப்பப்போ பேசுவோன்னு. அது மாதிரி தான் இப்போ ரெண்டு OMS காயின்களோட உங்களை பார்க்க வந்திருக்கேன். ஒன்று லண்டனில் இருக்கக்கூடிய ராயல் மின்ட்டில் அடித்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் ராயல் மின்ட்டில் அடித்த ஒரு OMS coin. அடுத்தது நம்ம நாட்டில், அதாவது இந்தியாவில் கல்கத்தாவில் இருக்க அடிச்சிருக்கக்கூடிய ஒரு OMS coin. இது ரெண்டு பற்றியும் இன்றைக்கி பார்க்க போகிறோம். முதல்ல நாம் வந்து ராயல் மின்ட்டில் அடிக்கப்பட்டதை பார்ப்போமா? சரி வாங்க. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு ராயல் மின்ட்டில் அடிச்சிருக்கிற அடிச்சிருக்கக்கூடிய OMS coin இந்த வடிவத்தில் தான் இருக்கும். அதாவது நம்ம ரீபப்ளிக் இந்தியாவில் அடித்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, அறுபத்தி ஒம்பது, எழுபது, எழுபத்தி ஒன்று இந்த வருடங்களில் அடிச்சிருக்கக்கூடிய ம பிராஸ் அலுமினியத்தில் அடிச்சிருக்கக்கூடிய இந்த பத்து பைசா நாணய வடிவில் தான் அது இருக்கும். ஆனால் இந்த இந்த காயினில் அடித்ததில்லை. அது வந்து அந்த நாட்டிலேயே அந்த நாட்டிலே அடிச்சிருக்கக்கூடிய அந்த நாட்டு பிளான் செட்டில் பிராஸில், வெறும் பிராஸில், அதாவது அந்த பிளான் செட்டில் அடிச்சிருக்க காயின் தான் அது. அது வந்து ஒரு ஆப்ஷனில் ஒரு ஏல நிறுவனத்தில் விலைக்காக வைக்கப்பட்டது, ஏலத்துக்காக. அப்போது ஒன் ஒன்று புள்ளி ஐம்பதாயிரத்துலேருந்து, அதாவது ஒரு லட்சத்து ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்து அறுபதாயிரம் வரைக்கும் விலை போகும்னு எதிர்பார்க்கப்பட்டு கடைசியாக ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு போனது. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு அதே வருஷத்தில் நம்ம நாட்டில், அதாவது ரீபப்ளிக் இந்தியாவில் அடிச்சிருக்கக்கூடிய நம்ம கல்கத்தா மின்ட்டில் அடுத்த OMS coin வந்ததுங்க. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் நம்ம நாட்டில் ரீபப்ளிக் இந்தியாவில் அடிச்சிருக்கக்கூடிய கல்கத்தாவில் கல்கத்தா மின்ட்டில் அடித்த காயினில் ஒரு OMS. அது வந்து அலுமினியத்தில் அலுமினியத்தில் அடித்து தவறுதலாக பிழையாக அடிச்சிட்டாங்க. அந்த காயின் வந்து அந்த காயினை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா இதே மாதிரி தான் இருக்கும்.
இதே வடிவத்தில் தான் இருக்கும். ஆனால் எடையும் நிறமும் வே வேறு வேறாக இருக்கும். எப்படின்னா அது வே நல்ல ஒரு வெள்ளை நிறத்தில், அலுமினியம் நீங்கள் பார்த்துருக்கீங்க தானே, வெள்ளை நிறத்தில் இருக்கும். எடை வந்து இந்த இந்த கா இந்த காயின் எடுத்துக்கிட்டிங்கன்னா காப்பர் நிக்கலில் ஆறு கிராம் எடையில் இருக்கும். அந்த காயின் வந்து ரெண்டு புள்ளி பதினெட்டு கிராமில் இருக்கும். அந்த எடையும் நிறத்தையும் வச்சு OMS தாங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ பார்த்த நம்ம ரெண்டு காயின்களுக்குமே வித்தியாசம் என்னென்னா, வெளிநாட்டில் அடிக்கப்பட்ட அந்த காயின் பற்றி அந்த ஒரே ஒரு காயின் தான் அடிக்கப்பட்டதாக தகவல். ஆனால் அதனால் அதை தேட வேண்டான்னு சொல்லலை. ஒருவேளை அங்கே வேலை செய்த ப பணியாளர்கள் தவறுதலாக இன்னும் ஒரு ரெண்டு மூணு காயின்களை தவற விட்டுருக்கலாம். அது நம்ம கைக்கு கிடைக்கும்போது இது ச பத்து பைசா நாணயம் தானே அப்படின்னு விட்டுறாதீங்க. பத்து பைசாவில் இந்த கதிர்கள்லாம் இருக்காது, அதில் இருக்கும். பத்து பைசா வடிவத்தில் தான் இருக்குமே ஒழிய இந்த ஒரு ரூபாயில் இருக்கக்கூடிய அந்த சோள கதிர்களெல்லாம் அப்படியே அப்படியே இருக்கும். அதனால் கவனமாக இருங்க. ஒருவேளை இன்னும் ஒரு ரெண்டு மூணு காயினுங்க அடிச்சிருந்தாங்க, அடித்து அது அந்த பணியாளர்களுக்கே தெரியாமல் வெளியே வந்து சுற்றிக்கிட்டு இருந்திருக்கலாம். எங்கேயாவது அடைக்கலமாக ஏதாவது ஒரு உண்டியலில் கூட இருக்கலாம். அதனால் நீங்கள் கவனமாக இருங்க. அந்த காயின் கிடச்சா எடுத்து வைங்க. ஆனால் அதிகாரப்பூர்வமான தகவல் இல்லை, இருந்தாலும் கவனமாக இருங்க. இந்த அலுமினிய காயின் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம நாட்டில் கல்கத்தாவில் அடித்தது, அது பெரும்பாலும் நிறைய அடிச்சிருக்கலாம். ஒரு பத்து இருபது காயின் கூட அடிச்சிருக்கலாம். அது நம்ம கையில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய. இந்த நாணயம் என்ன விலைக்கு போ போணுச்சின்னு பார்ப்போமா? மும்பை ஆப்ஷனில் இந்த நாணயம் வைக்கப்பட்டது. பதினாறாயிரத்துக்கு போனதுங்க. அந்த காலகட்டத்திலேயே அது பதினாறாயிரத்துக்கு போயிருக்குதுன்னா, இப்போ அது நம்ம கைக்கு வந்ததுன்னா அது மாதிரி எப்படியும் ஒரு மூணு மடங்காவது கூடுதல் விலை கிடைக்கும். ஐம்பதாயிரத்துக்கு மேலே போகும். உங்கள் கையில் கிடைச்சதுன்னா இதை பார்த்து எடுத்து வைங்க, சரிங்களா? நாம் இந்த வேல்யூபிளான காயின்களை எடுத்து வச்சு பாதுகாப்போம். நல்ல சமயம் வரும்போது, நல்ல விலை கிடைக்கும்போது நாம் அதை சேல்ஸ் பண்ணுவோம், சரிங்களா? சரி, இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கிற நண்பர்கள்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இனி அடுத்து ஒரு நல்ல வீடியோவோட உங்களை பார்க்க வரேன். நன்றி, வணக்கம்.